Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் நல்லா ஒரு அல்வா மாதிரியான உக்காரை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட நம்ம இந்த ஸ்வீட் ரெடி பண்ணி சாப்பிடலாம். இல்லை ஈவினிங் snacks கூட நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்த்தீங்கன்னா நம்மளோட Vigha Samayalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ உக்காரை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். உக்காரை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பாசிப்பருப்பு வறுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். இது 200 கிராம் அளவுக்கு வரும். அடுப்பில் வந்து ஒரு இரும்பு பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணுங்க. பாசிப்பருப்பு நம்ம இதில் வறுக்கிறதா நம்ம உக்காரைக்கு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கறது நம்ம இந்த பருப்பு வறுக்கிறது தாங்க இருக்குது. ஒரு 2 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் பருப்பை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. எனக்கு இந்த பாசிப்பருப்பு வறுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 7 நிமிஷம் ஆனது. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தாங்க பாசிப்பருப்பு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நிறம் கிடைக்கும் நமக்கு. ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வறுபட்டுருச்சு. திரும்ப இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பருப்பும் ஒரே நிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு பருப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு ஒரே நிறத்தில் வறுத்துட்டோன்னா நமக்கு நல்லாயிருக்கும். உக்காரை டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், கலரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படியே நான் ஒரு குக்கரில் மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு கப் பாசிப்பருப்புக்கு 2.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டேன். இது 2வது கப் அளவு தண்ணி. திரும்ப ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுட்டு விசில் போட்டுட்டு சின்ன பர்னரில் வச்சு, அடுப்பு வந்து சின்ன பர்னரில் வச்சு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வெல்லம் வந்து அளந்துக்கலாம். எந்த அளவுக்கு அளந்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு 2.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் அளந்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட 550 கிராம் அளவுக்கு வரும். இந்த வெல்லத்தோட அளவு பார்த்திங்கன்னா உக்காரை வந்து ஸ்வீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது, நல்லா சாப்பிட்ற அளவுக்கு பக்குவமாக இருக்குங்க. கரெக்டான அளவில் இருக்கும். ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் வந்து பாகு வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாகு பதம்லாம் தேவையில்லைங்க. பதம் வெல்லம் கரைஞ்சாலே போதும் நமக்கு. அடுத்து 150 ml அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். நெய்யும் மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்குள்ளே வெள்ளைப்பாகு பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. ஓரளவு நல்லா கொதித்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு தடவை கொதிக்க வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. நமக்கு பதம்லாம் தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்தாலே போதும். இப்போ நமக்கு வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடுச்சு. நான் அதை அப்படியே வடிகட்டிட்டு வேறு ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கிறேன்.
நம்ம வெல்லம்லாம் கரைச்சி எடுக்கிறதுக்குள்ளே பாசிப்பருப்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. நல்லா விசில் போனதுக்கப்புறம், ப்ரெஷர் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை கரண்டி வச்சு ஒரு தடவை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பருப்பும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு, வெள்ளைப்பாகு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து அளந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா நெய், அதை எடுத்துக்கலாம். முழுசாக நெய்லேயும் செய்யலாம், இல்லை பாதி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பாதி அளவுக்கு நம்ம ரீஃபண்ட் ஆயில் சேர்த்தும் செய்யலாங்க. இதில் பாதி அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு பேன் எடுத்துகிட்டு நெய் பாதி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு ரவா எடுத்துக்கலாம். இது 100 கிராம் அளவுக்கு வரும். நல்லா நெய் சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம ரவா சேர்த்துக்கலாங்க. ரவா சேர்த்து நம்ம கேசரிக்கு வறுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக தெரியுது பாருங்கள் ரவா நமக்கு. இந்த மாதிரி நல்லா ரவா பொரிஞ்சு வரணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 3 நிமிஷம் ஆகுங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா பொரியட்டும். ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி வரணும். இது வந்து நம்ம பாசிப்பருப்பு உக்காரைக்கு வந்து சின்னதாக ஒரு பைண்டிங் கொடுக்கும், அதுக்காக தான் நம்ம ரவை சேர்த்துக்கிறோம். ஓரளவுக்கு நல்லா நிறம் மாறி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சுங்க. இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இனிமேல் ரவா வந்து ரொம்ப நிறம் மாறக்கூடாது. இந்த பக்குவத்தில் கரெக்டான அளவில் வந்திருக்குங்க. ரவையும் தேங்காயும் சேர்க்கும்போது வாசனை சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையும் தேங்காயும் சேர்த்து குக்கரில் சேர்த்து வச்சுருக்க வேக வச்சுருக்க பாசிப்பருப்போடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை இப்போ ஆன் பண்ணிட்டேங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ நான் கலந்துக்கிறேன். ஓரளவுக்கு ரொம்ப திக்காக தாங்க இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் நமக்கு, ஏன்னா ரவா நமக்கு வேகணும். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ மெஷரிங் கப்பில் ஒரு அரை கப் அளவு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே மெஷரிங் கப்பில் 3 கப் அளவு தண்ணியாக கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். அது அளவு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாசிப்பருப்பு, தேங்காய், ரவா எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். திரும்ப ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-2 ஸ்பூனாக நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வெந்து வந்துடும். பாசிப்பருப்பும் ரவையும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். அடுத்து நமக்கு கரைச்சி வச்ச வெள்ளைப்பாகு எடுத்துகிட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. ஆனால் அடி பிடிக்காமல் கலந்துக்கோங்க, கட்டிகள் பிடிக்காமலும் கலந்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு சேர்த்துக்கோங்க. திரும்ப மீதி இருக்கிற வெள்ளைப்பாகும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இனிப்பு வந்து நல்லா சாப்பிட்ற அளவுக்கு மைல்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமான இனிப்பு இருக்காது. நல்லா சாப்பிட்ற பக்குவத்துக்கு கரெக்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் மட்டும் கலந்துக்கோங்க. அடி கனமான பாத்திரமாக இருக்கணும் தான் நான் குக்கரில் செய்கிறேன். திரும்ப ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் இந்த அளவுக்கு தேவையில்லைன்னா பாதி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பாதி அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து கூட நம்ம கலந்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து சேர்த்து செய்யும்போது தான் நமக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்து வரும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா தலப்புலன்னு கொதிக்கும். கொஞ்சம் பக்கத்தில் தூரமாக நகர்ந்து நின்று இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எனக்கு இந்த உக்காரை ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 15லேருந்து 20 நிமிஷம் ஆனதுங்க. நமக்கு நம்ம போட்ட நெய்யெல்லாம் மிதந்து மேலே வரணும். அந்த பக்குவத்துக்கு நமக்கு கலந்து வரணுங்க. இது நமக்கு உக்காரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம போட்ட நெய்யெல்லாம் மேலே மிதந்து வரணும். அந்த பக்குவத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அடுப்பு நல்லா நான் லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா இனிப்பு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கலரும் போது நமக்கு அல்வா மாதிரி நல்லா சுருண்டு வருது பாருங்கள். அந்த பக்குவத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 5 ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம முந்திரி பருப்பு தாளிச்சுக்கலாம். ஒரு மீதி இருக்கக்கூடிய நெய் சேர்த்துட்டு ஒரு 10 முந்திரி பருப்பு 2ஆக உடச்சி சேர்த்துக்கிறேன். நம்ம முந்திரி பருப்புலாம் நம்மளுடைய விருப்பம் தாங்க, எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு முந்திரி பருப்பு வறுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு போட்டுக்கக்கூடிய நெய் வாசனை அப்படியே இருக்கும். நம்ம உக்காரை ரெடி ஆகிடுச்சு. மேலே முந்திரி பருப்பும் நெய்யும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துக்கிறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா அல்வா மாதிரி நல்லா பக்குவமாக உக்காரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி நமக்கு நல்ல உருண்டு நல்லா அல்வா பதத்துக்கு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு உக்காரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதான், நமக்கு சுட சுட சூப்பரான ukkarai ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ukkarai எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் ஒரு பவுல் எடுத்து வச்சு காமிக்கிறேன். நல்லா அல்வா மாதிரி அழகாக விண்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். இப்போ நம்ம ukkarai எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாசிப்பருப்பு டேஸ்ட்டு, பாசிப்பருப்பு கூட நம்ம முழுசாக போட்டுருக்க தேங்காயோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. என்னோடய ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் என்னோடய Vigha Samayal சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.